வணக்கம். காசு, பணம், துட்டு, டப்பு, வராகன், ரூபாய் இவைகள் ஆங்கிலேயர் கால நாணய பாவனையாகும். முதலாவது காசு. இது செம்பினால் தயாரிக்கப்பட்டது. இதனை பயன்படுத்தியோர் தமிழர், தெலுங்கு, பார்சியர், ஆங்கிலேயர். நாணய வகை ஒரு காசு, 2.5 காசு, 5 காசு, 10 காசு, 20 காசு, 40 காசு. வர்த்தகத்தில் பெரும்பாலும் இக்காசினை பயன்படுத்தினர். ரெண்டாவது பணம். இது வெள்ளியால் தயாரிக்கப்பட்டது. பயன்படுத்தியோர் சோழர், பாண்டியர், ஆங்கிலேயர், பிரான்சியர். நாணய வகைகள் ஒரு பணம், 2 பணம், 5 பணம். மூன்றாவது துட்டு. தெலுங்கு மக்களால் பாவிக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் புழக்கத்தில் கைவிட்டு விட்டனர். டப்பு. இதுவும் தெலுங்கு இன மக்களால் புழக்கத்தில் ஈடுபடுத்தப்பட்டது. அதிக தமிழ் எழுத்துக்களை இந்த நாணயம் கொண்டிருந்தது. நாணய வகைகள் கால், அரை, 1, 2. அடுத்தது தங்கத்தினால் செய்யப்பட்ட நாணயம் வராகன் என்று தமிழர் அழைத்தனர். பக்கோடா என்று ஆங்கிலேயர் அழைத்தனர். ஆனால் இது புழக்கத்தில் அரிதாக காணப்பட்டது. ரூபாய். தமிழ் ரூபாய் ஆற்காடு ரூபாய் என்று அழைக்கப்பட்டது. மற்ற நாடுகளுடன் சேர்ந்த பெயருடன் ரூபாய் என்று அழைக்கப்பட்டது. அளவை மதிப்பீடு 80 காசுகள் ஒரு பணத்துக்கு சரியாகும், அல்லது 8 துட்டுகளுக்கு சரியாகும், அல்லது 4 டப்புகளுக்கு சரியாகும். 42 பணம் ஒரு பகோடாவுக்கு சரியாகும். 3.5 ரூபாய் ஒரு பகோடாவுக்கு சரியாகும். இப்பதிவுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கொமெண்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.